Hi friends, welcome back to Birundha Creative Topics. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது பெண்களுக்கு தேவையான சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடிய டிப்பு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கையில் பிரேஸ்லெட் வந்து போடுவோம். பிரேஸ்லெட் வந்து போடணும் அப்படின்னா யாரையாவது கண்டிப்பாக ஹெல்ப்புக்கு வந்து கூப்பிடணும். தனியாக நம்மளால் போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிம்பிள் டிப்பை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த டிப்பில் நம்ம யாரையும் ஹெல்ப்புக்கு கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு நான் வந்து என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு சின்னதாக பூ குத்துறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஹேர் பின் தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த ஹேர் பின்னை இப்போது இந்த ஹூக்கில் இந்த மாதிரி வந்து மாட்டிக்கோங்க. ஹூக்கில் ஹேர் பின்னை மாட்டினதுக்கப்புறமா நம்ம பிரேஸ்லெட்டை கையில் போட்டுட்டு இந்த ஹேர் பின் இருக்கு இல்லையா, இந்த ஹேர் பின்னை நம்ம உள்ளங்கையில் இந்த மாதிரி வச்சு நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்கோங்க. இப்போது இந்த ஹூக்கில் கரெக்டாக பார்த்து மாட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த ஹேர் பின்னை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஹேர் பின்னுக்கு பதிலாக நீங்கள் ஊக்கு கூட வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நம்மளால் தனியாக நம்மளோட பிரேஸ்லெட்டில் வந்து போட முடியும். ஸோ இந்த டிப்பு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய டிப்புக்கு நகைக்கடையில் கொடுக்கக்கூடிய சின்னதாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஹேண்ட்பேக் தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஹேண்ட்பேக்லாம் நம்ம கடைங்களுக்கு போகும்போது யூஸ் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நகைக்கடையோட பேரை கரெக்டாக சூப்பராக பெருசாக பிரிண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம சானிடைசரை யூஸ் பண்ணி இந்த பிரிண்ட்டை ரிமூவ் பண்ணலாம். ஆனால் ஸ்ட்ராங்கான பிரிண்ட்டாக இருந்துச்சுன்னா சானிடைசரில் கூட போகாது. இந்த மாதிரி பேக்கில் பிரிண்ட் இருக்கும்போது இந்த மாதிரி பர்ஸை நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போகவே மாட்டோம். இதை வந்து எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ரோஸ் ஸ்டிக்கர் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த ஸ்டிக்கர் பார்த்தீங்க அப்படின்னா கடைகளில் கிடைக்கிது. இதோட ப்ரைஸ் வந்து 5 ரூபாய். இப்போது இந்த ரோஸ் ஸ்டிக்கரை நான் வந்து இந்த எழுத்தில் வந்து இந்த மாதிரி வந்து ஒட்டிக்கிறேன். இப்போது நகைக்கடைகள் எல்லாம் பெரிய ஹேண்ட்பேக்கே வந்து கொடுக்குறாங்க. அதுலேயும் ஸ்ட்ராங்காக அவங்களோட கடை நேமை வந்து பிரிண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெரிய ஹேண்ட்பேக்கில் கூட இந்த மாதிரி ஸ்டிக்கரை ஒட்டி நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்டிக்கரை நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேக்கை இப்போ நம்ம வெளியில் எங்கேயாவது போகும்போது சூப்பராக வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய டிப்புக்கு நான் வந்து சாப்பிங் போர்டு தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த சாப்பிங் போர்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுக்கு பிடிச்சி கரகரையாக இருக்குது. ரொம்ப நாளாக யூஸ் பண்ணவே இல்லை. அது அப்படியே வைக்கவும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த சாப்பிங் போர்டை எப்படி சூப்பராக இப்போ க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறதான் வந்து பார்க்க போகிறோம். இப்போது இதை நான் க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்ட் பேப்பர் தான் வந்து எடுத்திருக்கேன். அதாவது உப்பு காகிதம். இப்போது இதை வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சிக்கிறேன். நல்லா தேய்க்க தேய்க்க பார்த்தீங்கன்னா மேலே உள்ள அந்த கரையெல்லாம் நமக்கு வந்து ரிமூவ் ஆகுது. இந்த சாப்பிங் போர்டில் ரொம்ப கரை இருக்கனால கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி தான் தேய்க்க வேண்டியதாக இருக்குது.
நம்ம சேனலில் நிறைய விதமான kitchen tips, puja tips, reuse ideas வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா பாதி இது நல்லாவே வந்து க்ளீன் ஆகிடுச்சு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தேய்ச்சா போதும். இப்போ இதை ஃபுல்லாக தேய்ச்சிட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுச்சு. நம்மளோட சாப்பிங் போர்டு ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சாப்பிங் போர்டில் இந்த மாதிரி சின்னதாக கருப்பு கருப்பாக கரக்கரையாக இருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய டிப்புக்கு நம்மக்கிட்ட நிறைய வாழை இலை இருந்து மீந்து போச்சு அப்படின்னா அதை அப்படியே போட்டு வச்சுட்டோம்னா அது சீக்கிரத்திலே காஞ்சு போயிடும். வாழை இலை பழுப்பு கலராக மாறாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கணும் அப்படின்னா இந்த சிம்பிள் டிப்பை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கு நான் வந்து என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் தான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த நியூஸ் பேப்பர் மேலே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வாழை இலையை வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த நியூஸ் பேப்பரை வச்சு இந்த மாதிரி வந்து ரோல் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வாழை இலை இந்த நியூஸ் பேப்பருக்குள்ளே இருக்க மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து போட்டு விட்டுருங்க இந்த மாதிரி. அவ்வளோதான். இதை வந்து ஒரு கவரில் போட்டு எங்கே ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் தான் கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணணும். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நமக்கு இந்த வாழை இலை பசுமை மாறாமல் அப்படியே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய டிப்பு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரிலேஷன் வீட்டுக்கு போவோம், இல்லைன்னா அவுட்டிங் எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் உள்ள எல்லாரோட ப்ரஷ்ஷையும் வந்து எடுத்துகிட்டு போவோம். இதை அப்படியே எடுத்து நம்மளோட ஹேண்ட்பேக்கை போடுறதுக்கு பதிலாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கு இந்த மாதிரி க்ளவுஸ் இருந்தால் வந்து எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு விரல் இதுலேயும் நம்ம ஒவ்வொரு ப்ரஷ்ஷை வந்து வச்சுக்கலாம். எல்லாரோடதையும் இந்த மாதிரி வந்து வச்சதுக்கப்புறமா இதை அப்படியே வந்து ரோல் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதை நல்லா கைகளால் இந்த மாதிரி டைட்டாக வந்து பிடிச்சிக்கோங்க. இது கூடவே வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட்டையும் வந்து வச்சுக்கலாம். இப்போது இதை சுற்றி ஒரு ரப்பர் பேண்டை வந்து போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட ஹேண்ட்பேக்கில் வந்து வச்சுக்கலாம். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய டிப்புக்கு நான் வந்து வாழை இலை தான் வந்து எடுத்திருக்கேன். இது வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வாழை இலையில் சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு போவாங்க. இந்த மாதிரி வாழை இலையை வச்சு நம்ம சாப்பாடு கட்டும்போது ஒரு சில டைமில் இந்த வாழை இலை வந்து கிழிஞ்சு போயிடும். அதாவது சாப்பாடு வச்சு மடிக்கும்போது நமக்கு வந்து கிழிஞ்சிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்க அந்த சிம்பிள் டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு ஸ்டவ்வை ஆன் பண்ணி நம்ம சிம்மில் வந்து வச்சுக்கலாம். சிம்மில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வாழை இலையை வச்சு சாப்பாடு கட்டுவோம்ல, அந்த வாழை இலையை நெருப்பில் இந்த மாதிரி வந்து காட்டுங்க. இது அப்படியே வந்து லைட்டாக வந்து உள்ளாரெல்லாம் சுருங்கும். இந்த மாதிரி சுருங்கும் போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழை இலை அவ்வளோ சீக்கிரத்தில் நமக்கு கிழியாது. இப்போ நம்ம வெக்கேஷன் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு போவோம். இந்த மாதிரி வாழை இலையை வச்சு கட்டி எடுத்துகிட்டு போகும்போது நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே எங்கேயாவது டஸ்ட்பினில் போட்டுடலாம். நம்ம டிஃபன் பாக்ஸில் எல்லாம் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா அதெல்லாம் கழுவிக்கிட்டு தூக்கிக்கிட்டு கிடக்க வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வச்சு இலை வச்சு அது மேலே சாப்பாடு வச்சு அழகாக பொட்டலமாக நம்ம கட்டி நம்ம எடுத்துகிட்டு போகலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய குறிப்பு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஹேண்ட்பேக்கில் வந்து எடுத்துகிட்டு போவோம். ஹேண்ட்பேக்கில் எப்படி வாட்டர் பாட்டில் வந்து வச்சுருப்போம். வெறும் வாட்டர் பாட்டில் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா இது இந்த மாதிரி வந்து விழுந்துடும் உள்ளார. இதனால் தண்ணி லீக் ஆகி பேக்கெல்லாம் வந்து ஊற்றிடும். அதுக்கு வந்து ஒரு சிம்பிள் டிப்பு தான். அதுக்கு வந்து ஒரு ஹேர் பேண்டும் ப்ளஸ் ஊக்கும் தான் வந்து எடுத்திருக்கேன். ஊக்கில் இந்த ஹேர் பேண்டை மாட்டிட்டு நம்மளோட ஹேண்ட்பேக்கு உள் சைடில் இந்த மாதிரி வந்து மாட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த ஹேர் பேண்டை இந்த வாட்டர் பாட்டிலில் இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டு விடும்போது இந்த ஹேண்ட்பேக்குள்ளேயே இந்த வாட்டர் பாட்டில் சாஞ்சு தண்ணி வந்து லீக் ஆகாது. அதுக்கப்புறமா நம்ம இந்த ஹேண்ட்பேக்கோட ஜிப்பை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம எலக்ட்ரிக்கல் ஜாமான்லாம் வாங்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் மாதிரி நமக்கு வந்து கிடைக்கும். இதை வேஸ்ட்டு அப்படின்னு நம்ம தூக்கி போட வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து பாத்திரம் தேய்க்கிறது கூட நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். நல்லா ஸ்க்ரப்பர் மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி குண்டூசி இருக்கு இல்லையா, அதெல்லாம் குத்தி வைக்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ எங்கிட்டே இருக்க இந்த குண்டூசியெல்லாம் அதில் குத்தி வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறப்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சேஃபாகவும் இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய ஐடியாவுக்கு நம்ம கிச்சனில் நிறைய கத்திகள் வந்து வச்சுருப்போம். காய் கட் பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய வச்சுருந்தாலும் ஒரு சிலது மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஒரு சிலது அப்படியே புதுசாகவே வச்சுருப்போம். அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் புதுசாகவே வந்து வச்சுருக்கும் போது அதோட ஷார்ப் வந்து குறைய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி குறையாமல் இருக்கணும் அப்படின்னா யூஸ் பண்ணாத கத்தியை நம்ம இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணலாம். இப்போது இதில் கொஞ்சமாக நான் வந்து கட் பண்ணி வந்து எடுத்திருக்கேன். நம்ம ஃபுட்டெல்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் கிடைக்கும் இல்லையா, அதை தூக்கி போடாமல் இந்த மாதிரி டிப்புக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இப்போது இந்த ஃபாயில் பேப்பரை இந்த கத்தியில் வச்சு இந்த மாதிரி கரெக்டாக வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே வச்சு கூட யூஸ் பண்ணலாம். லைட்டாக எடுத்துக்கிட்டு வருது அப்படின்னா சின்ன ஹேர் பின் வந்து போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பேப்பர் கிளிப் இருக்கும் இல்லையா, அது கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ இதில் நான் வந்து பேப்பர் கிளிப்பு தான் வந்து மாட்டி விட்டுருக்கேன். இந்த மாதிரி நம்ம கத்தியை வந்து வைக்கும்போது இதோட ஷார்ப் எப்பயுமே நமக்கு குறையாது.
நெக்ஸ்ட் நம்ம
பார்க்கக்கூடிய டிப்பு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் எப்பயுமே சார்ஜர் ஒயர் வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி சார்ஜர் ஒயர் வந்து யூஸ் பண்ணும்போது இந்த இடத்துல நமக்கு சீக்கிரத்திலே வந்து கட் ஆகிடும். அந்த மாதிரி ஒயர் கட் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி வந்து கட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போதும். அந்த ரப்பர் பேண்டை இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுக்கோங்க. கொஞ்சம் நம்ம பெரிய ரப்பர் பேண்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல கொஞ்சம் லென்த்தாக கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம போட்டு விடும்போது இந்த சார்ஜர் ஒயர் அவ்வளோ சீக்கிரத்தில் பிஞ்சு போகாது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய டிப்புக்கு நம்ம இப்போ தோசை மாவெல்லாம் அரைக்கிறோம் அப்படின்னா அதை புளிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 8 மணி நேரம் மாதிரி ஆகணும். ஆனால் 2 மணி நேரத்தில் நம்மளால் இந்த இட்லி மாவை வந்து புளிக்க வைக்க முடியும். இப்போ நம்ம தோசை மாவு அரைச்சிருக்கோம், நைட்டு வந்து தோசை ஊற்றணும் அப்படின்னா இந்த சிம்பிள் டிப்பை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாயை வந்து எடுத்துக்கோங்க. இந்த காஞ்ச மிளகாயை இந்த மாவில் இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. காம்போடு இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி காம்பு வந்து மாவுக்குள்ளே உள்ளே போகிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா ஒரு தட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மாவு நல்லாவே புளிச்சு வந்திருக்கும். நான் சொன்ன டிப்பில் ஒன்றாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.